ஆமா
டேய் அமைதி மாமா, எப்பதான் வருவாருன்னே தெரியல. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னமும் வரலடி அம்மா. பாக்கலாம் எப்ப வருவாருன்னு.
வேணாமா வேணாமா, டீ குடிக்கிற நிலைமையில நான் இல்லைம்மா.
மாப்பிள வணக்கம் மாப்பிள. மாப்பிள மதுரையில இருந்து
அமைதி கமெண்ட் அப்புறம் போடுன்னா.
வேலு பாத்துவா
என்னடா வரும்போது என்னடா ஒரு
மொத்தம் ஒரு ஆசமா அது நடந்து போச்சுமா.
ஐயோ, என்ன
ஆமாம்மா, என் பொண்டாட்டி நிறமாத்த கர்ப்பிணிமா.
நிஜமாவா?
ஆமா ஆமா, வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்து சம்பளத்தை வாங்கின்னு வீட்டு போய் பார்த்தா என் பொண்டாட்டி ஓ தோழி வந்துக்குதுப்பா.
அட கடவுளே,
துடிக்கிறா, கத்துறா, கதறா, என்ன பண்றது?
அப்புறம் என்ன பண்ண?
குழந்தை பிறக்க போற நிலைமை, கத்துறா, என்ன பண்றது?
ஓ ஆ தலைவரே
உடனே நாங்க இருக்க மூணாவது மாடியில அங்க போய் ஒரு ஆயாவை கூட்டின்னு வந்தேன்.
ஆமா, ஆ சரி,
அந்த ஆயா தான் வெய்து பார்ப்போம். அந்த ஆயா வந்து பார்த்துட்டு என்ன திட்டுது, ஏண்டா பாவி என்னடா பண்ணிருந்த, குழந்தை தலைகீழ திரும்பிங்குதுடா, குழந்தைக்கு ஆபத்து, ஆத்தாளுக்கு ஆபத்துடா அப்படின்னு என்ன திட்டுது.
என்னவா? ஓ கடவுளே, அப்புறம் என்னதான் பண்ண?
அதாங்க தெரியல, ஆயா என்ன பண்றதுன்னு கேட்டேன்.
ஆ
அட பாய் நூத்தி எட்டு போன் பண்றான்ட்டாங்க.
போட்டி இல்லையா?
உடனே ஒரு கால் போட்டேன் நான்.
காலை போடாதடா.
அப்புறம் ஆ ஒரு கால் போட்டேன்.
போட்ட
உடனே வண்டி பன்னெண்டு வந்துக்குது. Y Y Y Y Y Y Y Y ஒய்னு.
அப்புறம் ஆமா,
அங்கிருந்து மூணாவது மாடியில என் பொண்டாட்டிய குண்டு கட்டா தூக்கின்னு பட்டிக்கட்டில் ஏறின்னு வரேன். பணம் விட்டுரு விட்டுருன்றா. ஏ தம்னீர் வண்டி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தா நூத்தி எட்டு வரல, போலீஸ் வண்டி போயிங்க.
ஆ ஆ அட கடவுளே,
என்ன பண்ணுவேன், வைக்கிறதுக்கு இடம் கிடையாது ரோட்ல.
அப்புறம் ஆ
மறுபடியும் தூக்கின்னு மாடி மேல போயிட்டேன். மாடி மேல போய் பெட்டில் வைக்கிற மறுபடியும் ஆறுன்னு கேட்குது, ஒய் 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 ஒய்னு.
அப்புறம் அந்த
மறுபடியும் தூக்கின்னு குடு குடுன்னு கீழே ஓடாந்தேன். பயிரிஞ்சின் வண்டி போயிங்க. என்ன பண்ணுவேன், மறுபடியும் தூக்கின்னு மாடி மேல போ, போய் பெட்டில் வைக்கிற ஆறுன்னு கேட்குது.
கொடுமை. ஆ அப்புறம் பாவிங்க எந்த நேரத்திலே வரணும்.
மறுபடியும் தூக்கின்னு கீழே ஓடியா. எம்எல்ஏ வண்டி போயிங்க. என்ன பண்ணு, அப்போ ஒரு நூத்தி எட்டு வரல. மறுபடியும் தூக்கி மாடி மேல போயிட்டேன்.
ஆ
வைக்கிற ஆறுன்னு கேக்குது.
ஆ
தூக்கின்னு ஓடியாந்து கீழே வந்து பார்க்கறதுக்கும் நூத்தி எட்டு வந்து நிக்கிறதுக்கும் என் பொண்டாட்டி குழந்தை பாருங்க சரியா போச்சு.
பண்ண நல்லபடியா பிறந்துச்சா?
வா அப்புறம்
அப்பயே குழந்தை பேர் வச்சேன், படி கட்டின்னு வச்சுட்டேன்,
என்னன்னு ஆம்பளையா பிறந்திருந்தா
படி கட்டான்னு வச்சிருந்தேன். ஆமா நீ வேற, இது எதுக்கு சொல்றேன்னு தெரியுமா?
ஏண்டா?
நாங்க எடுத்து மூணாவது மாடியில எந்த வண்டி வருதுன்னு நமக்கு என்ன தெரியும்?
ஆமா,
எல்லா வண்டிக்கும் ஒரே ஆறுன்னு வச்சுக்கிறாங்க. வயம் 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 ஆறுன்னு மாத்தணும். ஆ அது போல மாத்தினா தான் எல்லாருக்கும் புரியும்.
ஆர்ன மாத்துறது எப்படி மாத்துறது?
எப்படின்னா நான் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன்.
ஒரு வேளை இப்ப நூத்தி எட்டு வருது.
ஆ நூத்தி எட்டு வந்தா அது சூப்பர் ஆறுன்னு.
ஆ என்ன ஆறு?
ஐயோ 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 அப்படின்னா நூத்தி எட்டு கரெக்டாக கண்டு.
அப்போ ஒரு வேளை இந்த அரசியல்வாதி வண்டி வருது, எம்எல்ஏ வண்டி வருது.
ஆ
ஆமாம்மா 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 ஆமாம்மா.
லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சு. ஆமா
சரி, ஒரு வேளை போலீஸ் வண்டி வருது.
புட்ரா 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 சூப்பர் ஆறுன்னு இது போல ஆறுன்னு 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 இதுக்கு பயிரஞ்சிருக்கு.
நூத்தி எட்டுக்கு தான் என்ன வைக்கணும்? அது ஐயோ ஃபயர் இன்ஜினுக்கு
எரித்ரா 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 இது போல ஆறுன்னு வச்சீங்கன்னா எங்க இருந்தாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம்.
எரியுதா எரியுறா.
எல்லாத்துக்கும் ஒரே ஆறுன்னு வச்சுக்கிறீங்க. இதனால தான் பிரிச்சுன்னு நல்லா இல்லையா?
ஐயோ மூஞ்ச பாரு அவனுக்கு. எங்கன்னா ஏ
ஒய்வு ஒய்வுது ஒய்வுது.
ஓய்வுதுன்னா அப்படி போய் உங்க அம்மா தாலி இறக்கும்.
அது கைவாட்டம் எனக்கு பீஸ் காய் தான் வரும், சோத்து காய் வராது.
எனக்கு கூட பீச கைதான் வரும், பாக்குறியா?
தெரியும் உனக்கு. அதான் தான் நின்னுங்கிறேன். எப்படா ட்ரை பண்ணுவோம்.
ஏய்
இல்லைம்மா, உதவி செய்ய வராது வராது இருக்கா, நல்லா தட்டி விட்டு.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும். ஏ அப்படி பண்ணாதடா,
ஏன் என்ன என்ன வந்து
மடிப்பு கலையுதுடா.
உனக்கு மடிப்பு தான் காலி, எனக்கு எல்லாமே காலி.
மனப்பு கலைக்குதுடா.
நான் என்ன பண்ணுறேன் பாத்துறா? ஆ ஆ எல்லாம் தான் காலிச்சா.
என்ன உனக்கு கலையுது?
என்ன சொன்னா சொல்ல சொன்னான். நீ காற்று போடுற, என் தம்பிக்கு அவன் பதில் சொல்றான்.
நீ ஒருத்தன் அமைதியா இருந்தா நல்லா இருக்கும்டா.
ஆ
இந்த ஆமாங்கோடி உனக்கு ஜிங்கு ஜாங்கு வேற எங்கன்னா போட்டா நல்ல வாழ்க்கை அமையும். ஐயோ கடவுளே, எந்த ஜக்காத்தி பார்த்தாலும் உன்ன மாதிரி.
மோ நான் ஒன்று சொல்லிட்டா, நீ இது போல பேச்சு நினைச்சாலும் என் பொண்டாட்டி பேசுற மாதிரியே பேசுற நீ. ஆ
ஏய் அசிங்கமா கேப்பேன்.
ஐயோ, நீ கை ஆட்டாலும் என் கூத்தார் மாதிரியே இருக்குது. எப்படின்னே தெரியல. அந்த பிரம்ம தூங்கினா பாத்துறாங்க. ஐயோ ஐயோ, நீ புனி சொல்ல என் மாமியார் மாதிரியே. சத்தியமாமா
ஆ உன் மாமியா குனிவாளா?
போட்டா என் கோயிந்தா மாதிரியே இருக்கிற.
ஏச்சே
சூப்பரு.
தொடப்ப கட்ட
மா, ஒன்னு ஒன்று கேக்கட்டா?
அங்காங்க ஒரு
மா, ஒன்னு ஒன்று கேக்கட்டா? தப்பா நினைக்க கூடாது.
நானு
நீ ஜிம்முக்கு முக்கு போறியா?
ஐயோ
போய்க்கிறியா? எவ்வளோ எடுப்பாக இருப்பாரு.
ஏய்
நான் கூட ஜிம்முக்கு அண்ணாடியும் போறேமா, துட்டு கட்டு போறேமா.
ஆ என்ன வரணும்?
இதான் வந்து இதை வந்து ஆ நீ அப்படியே கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிற.
உனக்கு வரணும், நிஜமா வரணும்.
கேரளாவில் தான் தென்னை மரத்தில் துட்டு பொறி இருக்காது, தமிழ்நாட்டில் எல்லாம்
இப்ப என்ன உனக்கு அந்த மாதிரி வேணும்ன்றியா?
ஆமா ஆமா.
நான் நான் சொல்ற மாதிரி செய், உனக்கும் அப்படி இருக்கும்.
என்ன என்ன பண்ண ஊசியா?
ரெண்டு ஊசி வாங்கி தரேன். ஆமா போட்டுக்க, நன்னா வரும்.
ஆ ஆ ஊசினால எங்க போய் சொத்தா?
ஏன் பின்ன?
அட பாவிங்களே, தெரிஞ்சிருந்தா நிறைய ஊசி வாங்கி வச்சிருந்துருப்பேன்.
ஏ அது உனக்கெல்லாம் தர மாட்டாங்கடா.
தரமாட்டாங்களா?
யார் யாருக்கு தருவாங்களோ அவங்களுக்கு தான் தருவோம். ஆமா டே டாபரே,
டபுரே
நல்லா தானே போயிடுச்சு,
யார பார்த்த?
நல்லா தானே போயிடுச்சு.
எப்படியான்னு பார்த்தானாண்டா.
அப்படின்னு இதை பார்த்துக்க மாட்டாங்களா? நீ
சரி
என்ன டாபர்னு சொன்ன? டாபர்னா என்ன மீனிங் கிடையாது.
ஏ டாபர்னா அது ஒரு செல்லமா.
என்ன மீனிங் சொல்லு.
டாபர் பேஸ்ட்.
டாபர் மீனிங் ஆக்சுவலி கூட்டி கொடுக்குறோம் டாபர்.
டபுரி
யாரை கூட்டி கொடுப்பான்? இந்த மேல பறக்குறாங்களா அவங்கள?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போய் சட்டாடு கொடு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
நான் நூறு ரூபாய்க்கு வர சொல்றேன் கம்முனு.
வேணாண்டா, அப்படி செய்யாத.
என்ன என்ன பண்ணுவ? வேற எப்படி செய்ய?
அப்படி சொல்லி ஏய் வேணாம், நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
நம்மால நான் யாருன்னு ஒண்ணும் தெரியாது.
பொம்மாலவா பாக்கதான்
என்ன உம்மால வச்சுப்போம், உங்க வாயால வச்சு உங்க பாட்டி எல்லாரும் யூஸ் பண்ணி ஈசுன்னு வா ஈசுன்னு வா பண்ணிக்கு சும்மா தான் புழுத்துன்னு உக்காந்து.
நான் உங்க ஒப்பனு இருப்போம், உங்க ஒப்பனுக்கு வேணாங்க. நான் பாக்கிறதுக்கு தான் பொம்பளை.
ஆ
பொம்மால பச்சை பருக்கி.
ஆஹா, ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்?
ஐயோ
வாரம் பாரு. என்ன நிக்கிற ஸ்டைல் பார்த்தாவா? ஒரு கால் முடி வச்சுக்கிட்டு ஒரு பொம்பளை மாதிரியா நின்று நாங்க நிப்பண்டி இப்படி நிப்போம், புண்ணு நிப்போம், புண்ணு புண்ணு நிப்போம், புண்ணு நிப்போம்.
ஆ அப்படிதான் நிப்பேன்.
நீ என்னாடி பொம்பளை இப்ப தாண்டி நிக்கிறான்.
அப்படிலாம் இப்படிலாம் ஷை பண்ணலாம். ஏ பெண் தானே சாஃப்டா இருப்பான்னு நினைக்காத.
ஏய், நீ சாப்பிட்டா இருந்தா ராவாண்டா எனக்குண்ணா. நீ ராவாண்டா உப்பு காரி வச்சு தேய்ச்சி போடுவேன் நான் சொல்றேன்.
என்ன நீ தே
தம்பி தம்பி தம்முன்னு தம்முன்னு நான் மாத்துக்கிறேன். தம்பி எமாச்சாலும் தம்முன்னு நீ அடிச்சா மட்டும் பொண்ணு பொண்ணு போடுவேன்.
எங்க கூப்பிடு அவனை.
அவன் வரமாட்டான். அவனுக்கு பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான். அவன் யாருக்கும் தெரிய மாட்டான். நல்ல பையன் அந்த பையன்.
ஏ அவன் தம்பி வந்துக்கிறான்.
எல்லாம் ரெடியாக்குறாங்க. என் தம்பி பார்த்தா தூக்கி முட்டை குத்து போடுவான்.
எங்கடா அவன்?
அவன் உள்ள தூங்கிறான் தம்பி. நோ தம்முன்னு அவன் ஏற்பாது தம்முன்னு.
ட்ரை பண்ணா
அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நல்ல பையன் அவன்.
வேணாண்டா, ரொம்ப அதிகமா பேசுனா அப்புறம்
ஏய், நான் எடை போட்டா பேசிக்கிறேன். அதிகமா பேச கம்மியா பேசாத.
ஏ ஓவர
நானா நைன்டி போட்டு பேசுங்க, நான் ஓவரா பேசுறேன்.
அந்த ஓவர் இல்ல, அந்த ஓ டேய்
அப்ப போலீஸ்கார் ஓவர்ன்றான் அதுவா? அப்ப கிரிக்கெட் ஓவர்ன்றான் அதுவா? அப்ப போலீஸ்கார் ஓவர்ன்றான் அதுவா? எதா நான் மிஞ்சி பேச.
அளவுக்கு மிஞ்சி பேசுற. ஓடே என்னடா என்ன ரொம்ப பண்ணுவேன்னா வேணாண்டா
தம்பி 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 ஜவுடியா
ஏய் டாபரு,
பாக்குறியா?
என்ன
இப்போ நீ பண்ணுனா உன் மேல அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். வேற லெவலு ஆட்டி வச்சுக்கிறா.
என்னடா பல்பு கொடுக்குற? என்ன ஆ
யார் நான் பல்பு கொடுக்கணா? நீ தாண்டி பல்பு வச்சுக்கிற. என்ன பல்பு
ஏய் டாபரு,
யாருக்கு வச்சுக்கிற?
தொடப்ப கட்ட
கூசுண்டா உனக்கு எல்லாமே கூசுண்டா உனக்கு. பாக்கத்தெல்லாம் கூசுண்டா உனக்கு.
நல்லா அவனை பார்த்தா பத்தி தெரியுது.
எரிதா எரிதா என் கை சில்லுன்னு வச்சு எடுத்துக்கிட்டான்.
ஏய்
வர்றான்.
ஏ டாபர் ஆளே இல்லை எனக்கு. என்ன பாரு, அந்த என்ன பாரு கொஞ்சம்.
யார் உனக்கு ஆளா? இருக்கிறாங்க என்ன பார்த்து யார் வேணானது? யாரையும் பார்க்க சொன்னா யார் பார்க்கறது?
ஏ மாமா, ஏ டாபரு, ஐயோ
யாரா
முதல்ல நிலத்தை பார்க்க சொல்றான்.
என்னவா என்னவா எல்லாரும் உன் வேலையை பாத்துக்கிறாங்க.
சுகு சுகுமா மாக்கிறாரா? சரி பரவாயில்ல இருட்டான்.
ஆமா, என்ன வேலையா வந்திருக்க?
ஆ ஐயோ முக்கியமான வேலையை வந்துக்கிறான். உங்க ஆளு லவர் வராரு.
எந்த ஆளு?
ஆளை வந்தான். ஆ அவன் தான் வரான்.
ஓ
தின்னா தாலியா? நானும் இப்பதான் மாட்டேன்.
ஐயோ, சேட்டு கடைக்கு சேட்டு கடைக்கு போனேனா?
யார் போட்டு? சேட்டு கடைக்காரன் போட்டானா? உன்னை பாக்குறவன் போடுறான். இல்லைன்னா போட்டுவான். ஒண்ணு
ஏ டாபரு.
நாதா நாதா உக்காந்துட்டு வச்சு எதிர்த்து அவன் வெளியே போயிட்டான். கம்யூனிட்டி எங்க போனானே தெரியல, இன்னும் ஆளே வரல, எங்க குச்சி பத்துங்குதோ அப்படின்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தா நாதா சாமி
என்னன்னா பிராணநாதா
ஆமா, பிராணா.
வேணநாதா சொல்லக்கூடாது.
பரவாயில்ல பரவாயில்ல, வராரு வராரு. ஆ, இந்த நாற்பத்தி எட்டு வரது நாற்பத்தி ஒன்பது.
இவருக்கு எத்தனை தாலி அவர் கூட சொல்லிட போற. ஓகே.
இந்த ஊர்ல எப்படின்னா ஃபிஃப்டி அடிச்சிடு.
ஆ
ஆ அடிச்சிடுறியா? ஆ எப்படியா?
ஏ டாபரு,
நீ பார்த்தா
ஐயோ கடவுளே,
ஏ டாபரு,
எங்க எங்க இருக்காரு?
அத வராரு வராரு. அவர் தூக்கிட்டாரு. ஏற்கனவே நாற்பத்தி எட்டு தான் தூக்கிட்டார், தூக்குறாரு. நாற்பத்தி ஒன்பதாவது தூக்கி வச்சுங்கிறான். ஆ சேஞ்ச் பண்ண சட்டு
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே,
ஏ டாபரு,
என் பொண்டாட்டி தாலி சேட்டு கடையில் வைக்கலாம்னு வந்தேன்.
அதையா நீ போட்டுக்கிற?
சேட்டு கடைக்காரர் எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு மட்டும் தெரியும்.
சரி,
போன வாரம் கூட ஒரு வாரம் அங்கதான் தங்கினாங்க.
போய் விட்டதே நான் தான்.
ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பாக்குறியா? ஆ சரிண்ணா.
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஆ அட்டா
அதற்கு சேட்டு கணக்கு அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் உரைத்தான்.
ஆ ஆ அதான் அம்மாவை வச்சுன்னு சேட்டுக்காரன் ராவி ராவி செஞ்சானா?
அதற்காக சாருமதியை காமிப்போம். அருமையா செய்வானே, அவனை போல ஒரு நகை செய்ய
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். சரி கூப்பிடு.
சாருமதி.
ஆ வந்து சாரு என்ன சாரு.
ஏய் நைனா,
ஏ டாபரு.
ஏய் ராஜா, எப்பா
தலை சுத்துது, தலை சுத்துது.
ஏன் ஏன் சரி,
நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலையும் போந்தல.
ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து வந்து.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துட்டேன்.
எதை பேச வேண்டும்?
என்ன
என்னாச்சு? ஏன் கண் கலங்குகிறா?
அவன் என் தொப்புள்ள வரல விட்டு விட்டு ஆடுறான்.
ஆ
அவன் எதிர்க்க பம்பர மேல
அது தப்பு இல்லைங்க, எங்க ஆயா தப்பு.
ஏன் ஏன்
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சிச்சுன்னா என் வரல பிடிச்சி வச்சுக்கோ, வயிற்று வலி நின்று போச்சுன்னா எடுத்துடும்.
சரி,
அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன் நான்.
டேய் டேய், ஓயா தொப்புளும் என் அந்தரங்க காதலி தொப்புளும் ஒண்ணா?
ஆ எல்லா தொப்புல ஒன்று மாதிரி தான். சரிங்க வா. நான் எதுக்கு நின்னுங்க தெரியுமா?
ஏ
இப்ப நம்ம
இத கைட்டா பார்க்கல.
அக்கா வந்திருக்கண்டா.
அக்கா வந்துங்கடா.
அக்கா வந்துக்கிறான்.
டபாங் டபாங்.
இப்ப நம்ம எங்க போறோம்?
போர்.
சண்டைக்கு போறோம். எதிரி படம்லாம் வந்திருக்கும்.
உண்மை
எல்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான். ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான்.
உண்மை.
அதே போல நம்மளும் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும்.
என்ன சந்தேகம்?
அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும். ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். எனர்ஜி மொத்தம் இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழை தூக்கணும் புண்ணிக்க மாட்டேன், புண்ணுங்க இருப்பேன். அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு வந்து அதுக்குதான் எனர்ஜி சேவ் பண்ணு.
என்னுடைய வீரத்தை பற்றி உனக்கு தெரியும்.
வீரம் தெரிஞ்சுடா, உன்னை நம்ப நான் அவளை நம்புறா.
இதுவரையும் நம்பினால்தான் கூட்டம்
தூக்கி எடுத்துருவாடா. ஆமா உஷாராக்குது கரெக்டா?
இருக்குதா? சரி சரி, இனி முதல் கொண்டு ஜாக்கிரதையாக.
ஆ சரி சரி அப்பா பாத்திரா நீ யாரா ஜாகிரதையா முதல்ல.
டபரு.
ஏய் வேணாண்டா, தேவையில்லாதெல்லாம் என்ன நம்பாத கும்பாதெல்லாம் நீ சொல்லி கொடுக்காத.
ஏ சரி டம்னி.
நான் அடங்கம்மா பாடி அறப்போ
ஏய் ஓயா தாயா என்ன என்ன
நான் அவன் நான் அப்படி சொல்றேன். என்னடா வாடா இப்போ வா, வாடா வாடா.
ஏய் உம்மால உம்மால வாடியா தூக்குடி பாக்கலாம்.
டேய் நீ வாடா, இப்படி வா, வாடா, டேய் வாடா.
ஏய் ஏய் ஏய்
வாடா. நான் என்ன கேக்குறேன்? ஏன் என்ன காட்டு? ஏன் என்ன கேக்குறேன்? ஏன் சொல்றேன்?
இதை நான் பாத்துக்கிறேன்.
என்னடா அடி? என்ன அடி? வாடா டேய். ஏன் ஒண்ணா நம்பரு?
டேய் கால் நான் பாத்துக்கிறேன்.
அவன் என்னங்க கேக்குறான்? ஒரு மரியாதை, ஒரு பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கறதில்ல.
ஏய் பாவி துணி தூக்கணும் போமன வந்து
எனக்கு அதனால கணக்கு கிடையாது.
பாவி போய்
நாடக்கா உன்னால நான் அடி வாங்குறேன்டா.
பாவி வெளியில வந்து
போய் போய் போராடி
உன்னை எவன்டா சொன்னாங்க? சரி வா, சண்டைக்கு சட்டு வந்துரு.
நான் சொல்லிட்டு வரேன்.
ஆ ஆ கரெக்டா? தேவடியா.
போடா டாபரு.